சீமான் மறுபடியும் வாயை விட்டு மாட்டியிருக்காரு. சோ என்ன நடந்துச்சு, இப்ப என்ன கட்டுக்கதைகளை அவுத்து விட்டுருக்காரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் கிட்டத்தட்ட அரசியல் கோமாளியாவே மாறிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவரோட செயல்பாடுகள் அப்படிதான் இருக்கு. அவர் பேசுறதுல 90% பொய் மட்டும்தான் இருக்கு அப்படின்ட்டு மக்களுக்கு இப்ப தெளிவா புரிய ஆரம்பிச்சிருக்கு. சும்மா வாய்க்கு வந்ததை பேசிட்டு போறாரு. அது மட்டும் இல்லாம தன்னோட அரசியல் வாழ்க்கையை காப்பாத்திக்கிறதுக்காக யாரோட காலில் வேணாலும் நான் விழுவேன் அப்படிங்கறத சீமான் காட்டிட்டாரு. அதாவது தளபதியை கூட்டணிக்கு வர வச்சு நம்ம முதலமைச்சர் ஆயிரலாம் அப்படிங்கிற ஒரு கனவுல இருந்தாரு. ஆனா கடைசியில சீமான தளபதி ஒரு ஆளா கூட மதிக்கல அப்படிங்கிறது மாநாட்டுல தெரிஞ்சு போச்சு. இதனால கடுப்பான சீமான் என்னென்ன பண்ணாரு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் சீமானோட செயல்பாடுகள் பிடிக்காம கட்சியில இருக்க மாவட்ட பொறுப்பாளர்கள் வெளியே போக ஆரம்பிச்சாங்க. இதனால நடுங்கி போன சீமான் அடுத்ததா என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிச்சு ரஜினியோட காலில் போய் விழுந்தாதான் நம்மளோட அரசியல் வாழ்க்கையை காப்பாத்திக்க முடியும் அப்படின்ட்டு ஒரு தப்பான முடிவெடுத்து அதையும் செஞ்சு இருந்த கொஞ்ச நஞ்ச மரியாதையும் போச்சு. இப்படிப்பட்ட சூழல்ல நேத்து சீமான் ஒரு பொதுக்கூட்டத்துல என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, சினிமால ரஜினி சூப்பர் ஸ்டார், அதே மாதிரி அரசியல்ல நான் தான் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. சோ இவர் இப்படி பேசினதை வச்சு சோசியல் மீடியால பயங்கரமா ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சீமானோட இந்த ஒரு பேச்சுக்கு ப்ளூ சட்டை மாறன் கூட ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, சினிமா அரசியல் அப்படின்னு ரெண்டுலயுமே வெற்றி பெற்ற ஒரே சூப்பர் ஸ்டார் எம்ஜிஆர் மட்டும்தான் அப்படின்ட்டு எம்ஜிஆரோட போட்டோவை ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த போட்டோக்கு கீழே தளபதியோட தொண்டர்கள் அந்த இடத்தை தளபதி பிடிப்பாரு அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சீமான் போற போக்க பார்த்தா 2026 தேர்தலோட மொத்த அரசியல் வாழ்க்கையுமே அவருக்கு முடிஞ்சிரும் போல. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.